ரெண்டு கப் அளவுக்கு இந்த சின்ன கப்பில் அவல் பொரி எடுத்திருக்காங்க. அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலை வேணாலும் சேர்த்திக்கலாம், இல்லை வெறும் அவல் பொரி வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த நிலக்கடலை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நிலக்கடலை அவல் பொரி ரெண்டும் சேர்த்து ஒட்டாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ மூணு கப் அளவுக்கு நம்மளுக்கு கணக்காக இருக்குது. ரெண்டு கப்பு அவல் பொரி, ஒரு கப்பு நிலக்கடலை சேர்த்தா மூணு கப்பாச்சு. இதுக்கு வெல்லம் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம், அதில் அரை கப் அளவுக்கு அதே கப்புலேயே தண்ணி, அளவுகளெல்லாம் ஒரே மாதிரி ஒரே டம்ளரில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லம் வந்து அடுப்பில் வச்சு நல்லா வந்து பாகு வர அளவுக்கு கொதிக்க விடணும். தூசி ஏதாவது இருந்தால் நீங்கள் வடிகட்டி அதுக்கப்புறமாக பாகு வச்சு எடுத்துக்கோங்க. உருண்டை பாகு வரணும். தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவல் பொரி நிலக்கடலை எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமாக கைகளில் எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா இனிப்பு அவல் பொரி உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து காரப்பொரி அவல் பொரி வந்து ஒரு வாணலியில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து சூடான உடனேவே கொஞ்சம் கடுகு போட்டுட்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு நிலக்கடலை அதே மாதிரி தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதை நல்லா வந்து செவக்க வறுத்துக்கணும். கருக்காமல் பார்த்து அடுப்பு சிம்மில் வச்சு செவக்க வறுத்துக்கோங்க. மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், நம்ம சாம்பார் தூள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போட்டுக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வரமிளகாய் தூளுக்கு பதிலாக இந்த மாதிரி சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமாக அவல் பொரி போட்டு இதில் நம்ம கலக்கி விட்டாச்சு அப்படின்னா கார அவல் பொரி நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ இனிப்பு அவல் உருண்டை, கார அவல் பொரி ரெண்டுமே வந்து கார்த்திகை தீபத்துக்கு நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் வைக்கிறது வழக்கம். அந்த ரெண்டுமே இந்த மாதிரி தான் நான் செய்வேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.